2 மணிக்கு எப்படி இருக்கு பாருங்க, மண்ணு காத்து. ஏதாவது ஆக்சிடென்டா என்ன, மண்ணை போட்டு மூடின மாதிரியே இருக்கு அப்படியே. Sandy weather, drive safely. Corona கண்டுபிடிச்ச குட்டி கவசம், மாஸ்க்கை மாட்டிக்கிங்க. டயரோட பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கிடக்கும். சோறு எந்த அளவுக்கு முக்கியமோ அது மாதிரி வேலை தான். கல்யாண ஊர்வலம் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். கைஸ், காலையில் நான் அபுதாபியில் ஏஞ்ச உடனே வெளில வந்து பார்த்தேன், மழை பெய்கிற மாதிரியே இருந்துச்சு. சரி ஓகே, மழை தான் பெய்யும் இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டேன். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா மதியானம் வந்து பார்த்தா ஒரு 12 மணிக்கு அப்பவும் அதே மாதிரியே இருந்துச்சு. ஸ்டில் நான் இப்போவும் அபுதாபியில் தான் இருக்கேன். இப்போ பாருங்க, இப்போவும் அப்படியே தான் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா மழையும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்க. இதுதான் வந்து மண்ணு காத்து. மழை பெய்கிற மாதிரியே இருக்கும் எங்கே பார்த்தாலும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பனிமூட்டம் மாதிரியே இருக்கும். ஆனால் பனிமூட்டமும் கிடையாது, மழையும் கிடையாது. ஆனால் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6:30 மணிக்கெல்லாம் நல்லா காற்றடிச்சுது. அப்போவே நினச்சா சரி மழை கிழ தான் பெய்யுமோ அப்படின்னு நினச்சேன். ஏன்னா இது இந்த பனிக்காலத்தில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி இருக்கும். இந்த எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா மேகமூட்டத்தோட அப்படியே காணப்படுற மாதிரி தான் இருக்கும். அதை சொன்ன மாதிரி மணி கரெக்டாக 2 மணிக்கு எப்படி இருக்கு பாருங்க. நேரம் 2 மணிக்கு வெயில் அடிச்சு மண்டையெல்லாம் பொழக்கணும். ஆனால் இல்லை, நார்மல் டைம்ல ஆல்சோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிலாக இப்படிலாம் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எதுவுமே இல்லை. அப்படியே துபாய் வரைக்கும் போவோம், எப்படி தான் இருக்குது கிளைமேட்டுன்னு பார்ப்போம். இல்லை துபாயில் மழை பெய்யுதா என்னன்னு தெரியல. ஆனால் மேக்ஸிமம் சாண்ட் ஸ்டோன்னு வச்சிங்களா மழை அந்த அளவுக்கு உங்களுக்கு பெய்யாது. இதே மாதிரி தான் இருக்கும் எங்கே பார்த்தாலும். அப்படியே என்னன்னு தெரியல, திடீர்னு டிராஃபிக் ஆயிடுச்சு. என்ன டிராஃபிக், ஏதாவது ஆக்சிடெண்ட்டா என்னன்னு தெரியவில்லை. பார்த்தீங்கன்னா 2 மணிக்கெல்லாம் இந்த ரோடு அவ்வளோ சீக்கிரம் டிராஃபிக் ஆகாது. ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு 4 o'clock மேலே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரோடு ஜாம் பேக்காக இருக்கும். ஏன்னா எல்லாம் டியூட்டி முடிஞ்சிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பிட்டு போயிட்டு இருப்பாங்க. அது மாதிரி அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும். ஒரு 3 மணிக்கெல்லாமே கொஞ்சம் டிராஃபிக்காகவும் இருக்கும். அந்த டைமில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள ஸ்கூலில் அப்போ தான் விடுற டைமு. ஸ்கூல் பஸ் பார்த்தீங்கன்னா நிறைய போகும் பசங்களை ட்ராப் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி அது வந்து ஒரு 3-4 மணி வரைக்குமே பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த டிராஃபிக் கொஞ்சம் இருக்கும். அது முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா அந்த டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு போகிறவங்க டிராஃபிக் அப்படியே இருக்கும். ஆனால் இப்போ என்ன டிராஃபிக்னு ஒன்றும் தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இது நான் துபாய்க்கு போகிற ரோடு, அபுதாபிலேருந்து துபாய்க்கு போகிற ரோடு இது. இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் எக்ஸிட் இருக்குது. சிலப்போ பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸிட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜாம் பேக்காக இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆகிடும். ஆனால் என்ன சங்கதின்னு தெரியல, பார்க்கலாம். இந்த டைமில் ஆனால் நான் டிராஃபிக் இருக்காது மோஸ்ட்லி. வெளியில் ஆனால் செம மண்ணுங்க, பயங்கரமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா காரெல்லாம் நேற்று கழுவி வச்சிருந்த காரெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சுத்தமாக அப்படியே மண்ணை போட்டு மூடின மாதிரியே இருக்குது அப்படியே. நான் இப்போ இந்த வண்டியை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வண்டியை ரோட்டில் எடுத்து மூவ் பண்ணும்போது தான் தெரியுது அவ்வளோ மண்ணு பறக்குது. கையே வைக்க முடியல. டோரெல்லாம் கையை வச்சு திறந்தோம்னா அப்படியே கையெல்லாம் மண்ணாயிடுது, அவ்வளோ மண்ணாக இருக்குது. ஆனால் மண்ணு காற்று அடிக்கிறது இந்த ஊரில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. என்ன ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாலைவனங்கள் நிறையா இருக்குல்ல. நிறைய படங்களில் கூட சொல்லியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த சகாரா மாதிரி உள்ள பிளேஸில் இந்த மண்ணு காற்று சுழல் காற்று மாதிரி வரும், அது புழுதி காற்று வரும், அப்படி இப்படின்லாம் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அது மாதிரி இங்கே நம்ம பார்த்ததில்ல. இப்படியே இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதான் அப்படியே மூடிக்கிட்டே தான் இருக்கும். சிலப்போ பார்த்தீங்கன்னா அந்த மண்ணு காற்றோட சேர்ந்து மழையும் பெய்யும். நான் ஆல்ரெடி அது மாதிரி ஒரு மழை பெஞ்சு நான் ஒரு வீடியோ கூட ஒன்று போட்டிருக்கேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கிளைமேட் இருக்குமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
ஏன்னா இந்தியாவில் வந்து மழை பெய்யும், வெயில் அடிக்கும், அவ்வளோதான். பனி பெஞ்சா பனி பெய்யும், அதுவும் காலையில் மட்டும்தான் பனி பெய்யும். வேறு வேறு இடங்கள்ல இப்போ அந்த காஷ்மீர் அது மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பனி பெய்யும். ஆனால் இது மாதிரி மண்ணு காற்றுலாம் இருக்குமான்னா அது கம்மி தான். இந்த ரோட்டோட இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு கிளைமேட்டில் வண்டி ஓட்டுறவங்க ரொம்ப சேஃபாக ஓட்டணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா சேம் தான், மழை டைமில் என்ன நமக்கு நடக்குதோ அதே மாதிரியே கொஞ்சம் தூரத்துக்கு தான் விசிபிள் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு கிளியர் கிடைக்காது. அதனால் ஓரளவுக்கு நார்மல் ஸ்பீடில் போகிறது நல்லது. ஓவர் ஸ்பீடில் போகவும் கூடாது, போனால் கொஞ்சம் டேஞ்சர் தான். இந்த தகவல் பலகை மாதிரி இங்கே வச்சுருக்காங்க பாருங்க, sandy weather drive safely. எங்கள் மேக்ஸிமம் ஏதாவது இந்த மாதிரி அதிக மழை பெஞ்சாலும் சரி, பனி நிறைய பெஞ்சாலும் சரி, இது மாதிரி அவங்க அங்கங்கே உள்ள அந்த டிஜிட்டல் போர்டில் வந்து அவங்க கரெக்டாக அவங்க அந்த இதை நியூஸை வந்து எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. எப்படின்னா எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இது மாதிரி இருக்குது, அதனால் பார்த்துங்க, பார்த்து பத்திரமா சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு அங்கே தூரத்தில் ஒரு காயின் பில்டிங் தெரியுது. எனக்கு இந்த வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரியல, அது இந்த இடத்துலேருந்து பார்த்தா நல்லாவே தெரியும் அது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தான் தெரியுது. ஏன்னா அப்படியே ஷேடாக இருக்குது, அந்த பனிமூட்டை மாதிரியே இருக்குது. அதனால் சேஃப் டிரைவ் பண்ணுறது ரொம்ப நல்லது. கொஞ்சம் டிராஃபிக்காக தான் இருக்குது. ஏன்னா இது நார்மலாக ஒரு 4 மணிக்கு மேலே தான் இது மாதிரி இருக்கும். ஏன்னா 2 மணிக்கு அப்படி இருக்குங்கிறது பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது. இன்றைக்கி என்ன புதன்கிழமை தான், என்னன்னு தெரியல. இப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த காயின் பில்டிங்கு அதுவும் இன்னும் நல்லா கிளியராலாம் தெரியல. ஓகே தெரியுது, ஆனால் இப்போ நல்லா பளிச்சுன்னு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப மண்ணு காற்றா இருக்கிறதுனால மேக்சிமம் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமலாம் போவோம். பார்த்தீங்கன்னா த்ரோட் இன்ஃபெக்ஷன் அது மாதிரிலாம் வரும். அதனால் அதுலேருந்து உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு கொரோனா கண்டுபிடிச்ச குட்டி கவசம் மாஸ்க்கை மாட்டிக்கிங்க, அதுதான் நல்லது. வெளியில் போகும்போதெல்லாம் உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், மேபி ஆகாது. அதே மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சுவாச கோளாறுலாம் இருக்கும் பாருங்க, அவங்களும் இது மாதிரி நேரங்களில் வெளியில் போகும்பொழுது முகக்கவசம் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இப்போ நம்ம இது மாதிரி பைபாஸில் போகிறோம்ல, பைபாஸில் போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா கூடுமான வரைக்கும் நீங்கள் வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி போங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு முன்னாடி என்ன நடக்குது என்ன இதுங்கிறது தெரியும். வண்டி இல்லைன்னா பிரச்சனை இல்லை. இப்போ இந்த ரோட்டில் வண்டி இல்லைன்னு வச்சிங்களேன், நீங்கள் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, நீங்கள் பட்டியே போயிட்டு இருக்க போகிறீங்க. இப்போ எனக்கு முன்னாடி வண்டி போகுது, அந்த வண்டிக்கு முன்னாடி வண்டி போகுதா என்னன்னு தெரியல. ஆனால் அதே நேரத்தில் சிலப்போ பார்த்தீங்கன்னா சில வண்டியோட ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் ஆக்சிடென்ட் ஆகுறது, அது சிலப்போ சில இடங்களில் கிடக்கும். அவங்க வந்து உடனே ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஆனால் சம்டைம் கொஞ்சம் லேட் கூட ஆகலாம்ல. நான் டிரைவிங்கில் போகும்போது கூட பார்த்துருக்கேன், டயரோட பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கிடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காரோட சின்ன சின்ன ஸ்பாட்ஸ் பார்த்தீங்கன்னா அது மாதிரி கிடக்கும். நம்ம தெரியாதனமா அதில் போய் நம்ம விட்டுட்டோம்னு வச்சிங்களா, நம்ம டயர் பிளாஸ்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. அதனால் கூடுமான வரைக்கும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளால் டக்குன்னு நம்ம அடுத்த ட்ராக்குக்கு நம்மளால் மாற முடியாது. நம்ம கொஞ்சம் அந்த ட்ராக்குக்கு போனாலும் அந்த ட்ராக்கில் வர வண்டியை நம்ம போய் தட்டி அந்த வண்டி நம்மளை முட்டி இதெல்லாம் தேவையா? அதனால் கூடுமான வரைக்கும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி வண்டி ஓட்டுங்க. வண்டி இல்லைன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் நார்மலாக போயிட்டு இருக்கலாம். வண்டி இருக்கிறதுனால சொல்கிறேன். அதை குற்றங்கள் முன்னாடி உள்ள குற்றங்கள் தான், அதுக்கு வந்து தண்டனைகள், அதாவது ஃபைன் வந்து அதுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பாயிண்ட்ஸ் அது மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நான் அது இப்போல்லாம் சொன்னோம்னா அது பெரிய வீடியோவாக போயிடும், ரொம்ப லென்த்தாக. அதனால் அது நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன், விலாவாரியாக எவ்வளவு, நம்ம ஊர் காசுக்கு எவ்வளவு அப்படிங்கிறதெல்லாம் எல்லாம் சொல்கிறேன். சன் இன்னும் கண் திறக்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா காலையில் இருக்கிற அரை தூக்கத்திலே இருக்கார். எனிவே அவருக்கு டயர்டாக இருக்காது, அவரும் நாள் ஃபுல்லாக உழைச்சிட்டு தான் இருக்கார். என்ன பண்ணுறது? நான் முன்னாடி பார்த்தீங்கன்னா துபாய் அடிக்கடி போவேன், வேலை நிமித்தமாக தான். அடுத்தது நம்ம நண்பர்கள் இருக்காங்க, சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்கள பார்க்கறதுக்கு எப்பயாவது போவேன், ரொம்ப ரேராக. நான் இப்போ ரொம்ப நாளாச்சு நான் போய் அவங்களெல்லாம் பார்த்து. ஆனால் டச்சிங்கில் தான் இருக்காங்க, அப்பப்போ வாட்ஸ்அப்பில் டச் பண்ணிக்கிறதோட இருக்காங்க. பட் ஆனால் அவன் மீட் பண்ணணும் நேரடியாக. எல்லாருக்கும் வருத்தங்கள் தான். ஏன்னா அவங்கெல்லாம் டிரைவர்ஸ் கிடையாது, அவங்கெல்லாம் லேபர்ஸு. அவங்களால ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் உடனே ஒரு ஆளை சந்திக்கிறதுங்கிறது கொஞ்சம் முடியாத ஒரு காரியம்தான். நம்மளால் முடியும், நம்ம சந்திக்கணும். ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம வேலை அப்படி இருக்குது. வீட்டு வேலைனாலே அதான் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை. நம்ம வந்து எல்லா நேரமும் நம்ம டக்குன்னு அப்படியே லீவ் போட்டுட்டு கூட போயிட முடியாது. ஏன்னா அதான் வீட்டு வேலை. அதனால் ஓகே, எனிவே நமக்கு சோறு எந்த அளவுக்கு முக்கியமோ அது மாதிரி வேலை தான் முக்கியம். அப்புறமா சொந்தங்களெல்லாம் பார்த்துக்கலாம். சொந்தங்கள் கோச்சிக்க மாட்டாங்க, ஆனால் வேலை செய்யலைன்னா ஓனர் கோச்சிப்பாரு. அதனால் நம்ம வேலையை முதல்ல பார்ப்போம். இப்போ தான் லேசாக வெயில் வர்ற மாதிரி இருக்குது. இப்போதான் சன் வந்து லைட்டாக கண்ணை திறக்கிறாருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். பெட்ரோல் போடுறதா இல்லை, ஏன்னா பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் டேங்க் இருக்குது. லிட்டருக்கு 18-19 கொடுக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோவா குடிக்க மாட்டார். அதனால் பெட்ரோல் இப்போதைக்கு போடுறதா இல்லை. பரவாயில்ல, இங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த அளவுக்கு ஒன்றும் உங்களுக்கு ரொம்ப மண் காற்று இருக்க மாதிரி தெரியலையே.
நம்ம அபுதாபியில் பார்க்கும்பொழுது நிறைய ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இங்கே அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது. நமக்கு முன்னாடி ஒரு வண்டி போகுது பாருங்க. அவர் ரொம்ப நாழியாக நம்ம பின்னாடியே வந்துகிட்டு இருந்தார். அப்புறம் டக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அதுக்கு முன்னாடி ஒரு வண்டி போகுது, அதுக்கு முன்னாடி ஒரு வண்டி போகுது. ஆக்சுவலாக அந்த வெள்ளை காருக்கு முன்னாடி ஒரு 2 கார் போகுதுன்னு வச்சுக்கலாம். அவங்க 2 பேருக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆனால் அது கல்யாண ஊர்வலம் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து மாப்பிள்ளை வீடு, ஒன்று வந்து பொண்ணு வீடுன்னு நினைக்கிறேன். அதனால அப்படியே பொறுமையாக போயிட்டு இருக்காங்க. கதை பேசிக்கிட்டே போவோமேன்ட்டு போகிறாங்க பிறகு. பட்டு அதுக்காக இந்த ட்ராக்ல எவ்வளோ வண்டி இருக்கு, இத்தனை வண்டியும் வந்து அவங்களுக்காக பொறுமையாக போகணுன்னா என்ன அர்த்தம் புரியல. அவங்க போனாதான் போக முடியும், ஒன்றுமே பண்ண முடியாது. ஒன்று அவங்க நவரவும் மாட்டுறாங்க. ஏன்னா ஓவர்டேக் பண்ணி போகிற மாதிரி ட்ராக் இருந்தால் ஓவர்டேக் பண்ண போகிறாங்க. ஓவர்டேக் பண்ணுறதுக்கும் வழி இல்லை, போகிறது ஸ்பீட் ட்ராக்கு. இன்னும் அப்படி தான் போயிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. காற்று வாக்கில் ஒரு கல்யாணமா இல்லை 2 கல்யாணமான்னு தெரியல. எனிவே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மணி பார்த்தீங்கன்னா 2:30. இப்போ கொஞ்சம் லேசாக பார்த்தீங்கன்னா வெளிச்சமாக இருக்குது. அந்த அளவுக்கு மண் காற்று இல்லாத மாதிரி தெரியுது. ஒருவேளை துபாயில் சுத்தமாக இல்லையோ என்னவோ தெரியல, பார்க்கலாம். ஆனால் சாயங்காலம் ஆன மாதிரியே இருக்குது, அந்த ஃபீல் தான் வருது. ஒரு டீ அடித்தா தேவலாம். பார்ப்போம். கிளைமேட் என்னமோ வெளில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே கத கதன்னு இல்லாமல் சத சதன்னு இல்லாமல் கொஞ்சம் மெது மெதுன்னு தான் இருக்குது. ஆனால் வறண்ட பூமியான இந்த ஊர்லேயே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ரெண்டு சைடும் மரங்களை அவ்வளோ அழகாக பாதுகாத்து வச்சுருக்காங்க. உண்மையாலுமே பெரிய விஷயங்க. நம்ம ஊரில் செடியவே பாதுகாக்க மாட்டுறாங்க. ரோட்டு ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பக்காவாக கூண்டு கட்டுறாங்க, டேங்கரில் கொண்டு தண்ணி ஊற்றுறாங்க, அப்படியே தட்டப்புட்டலாக பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தா ஒன்றுமே இருக்க மாட்டேது, புஷ்ஷுன்னு போயிடுது. அந்த செடி வச்ச தடம் கூட தெரிய மாட்டேது, அது மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே பாருங்க எவ்வளோ, நான் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக இந்த ரோட்டில் போயிட்டு தான் இருக்கேன். இந்த மரங்கள் இன்னுமே இப்படி பராமரிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி இந்த மரம் தோண்டு நான் பார்த்ததே இல்லை. அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட ரைட் சைடில் இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அது அந்த மரங்களும் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்குது. அதெல்லாம் பாதுகாக்கிறாங்க அப்படியே. உண்மையாலுமே அது பெரிய விஷயம். அதுதாங்க, அது வந்து என்ன சொல்றது, அவங்க இவங்களோட சட்டத்திட்டங்கள் அப்படி இருக்கு. நம்ம சட்டத்திட்டங்கள் எப்படி இருக்குன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. என்னத்தை செய்ய. ஓகே கைஸ், அவ்வளோதான். ஸோ அதனால் சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்க. ஏன்னா வந்து வெதருக்கு தகுந்த மாதிரி ட்ரைவ் பண்ணுங்க. ஆனால் ஸ்பீடு கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க, ஓவர் ஸ்பீடு போகாதீங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு ட்ரைவ் பண்ணுங்க. அது ரொம்ப நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். See you guys, see you next video. Bye bye. First time இப்போ தான் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் ஒரு லைக்கு கமெண்ட் போடுங்க. See you guys, see you next video. Bye bye.